வணக்கம் நண்பர்களே. பயம் என்பது நம்முடைய உள்ளுணர்வில் தோன்றக்கூடியதாகும். தொடர்ந்து நம் உள்ளுணர்வில் அந்த பயத்திற்கு ஒரு உருவம் கொடுத்து வைத்திருப்போம். அது நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வரும்பொழுது அந்த பய உணர்வு ஏற்படும். அந்த பய உணர்வை நாம் களைய வேண்டும் என்றால் தியானம், யோகா, கடினமான பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலமாக சிறிது சிறிதாக அந்த பய உணர்வு நீங்கும். சில சமயத்தில் நாம் இறை பாடல்கள், இறை ஜபங்கள் சொல்வதன் மூலமாகவும் அந்த பயம் உணர்வு நம்மை விட்டு நீங்கிவிடும். நாம் என்ன நினைப்போம் என்றால், நம்முடைய குழந்தைக்கு நல்ல பள்ளியில் இடம் கிடைக்க வேண்டும், அவன் நல்ல படிக்க வேண்டும், வாழ்க்கையில் சிறந்த மதிப்பெண் எடுக்க வேண்டும், சிறந்த குழந்தையாக சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்று பல சிந்தனைகள் நமக்கு எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால் நமக்கு பய உணர்வு ஏற்படும். நாளை என்ன ஏற்படுமோ என்று பயம். இவ்வாறு நமக்கு நடக்காத ஒரு செயலையும் நாம் கற்பனை செய்து கற்பனை செய்து ஒரு உருவமாக்கி அதன் மீது நாம் பயப்பட ஆரம்பித்து விடுவோம். இதனால் நமக்கு மனநோய் கூட ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் நாம் இந்த பய உணர்வை சிறிது சிறிதாக நீக்க வேண்டும். சில நண்பர்களுக்கு தூக்கமின்மையும் இதனால் ஏற்படும். அதனால் நாம் பய உணர்வை சிறிது சிறிதாக கலைத்து விட வேண்டும். பயத்தை நீக்குவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், சிறிது சிறிய தூரத்தில் இருக்கும் ஏதேனும் ஒரு கோவிலுக்கோ நம்முடைய பிரார்த்தனையை வைத்து கொள்ளலாம். இந்த உதாரணமாக நீங்கள் வணங்கும் தெய்வத்திடம் அந்த பிரார்த்தனையை வைத்து கொள்ளலாம். நான் இனி பயப்பட மாட்டேன் என்று நீங்கள் இல்லை எழுத்துப்பூர்வமாகவோ இல்லை மனதாலோ சொல்லிக்கொள்ளலாம். நான் மிகவும் தைரியமானவன், நான் மிகவும் தைரியமானவள், இந்த உலகத்தை நான் வாழும் வரை மிகவும் தைரியமாக வாழக்கூடியவள் என்று அடிக்கடி சொல்லுங்கள். அல்லது அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வான் இடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று பாரதியார் வரிகளையாவது சொல்லி பழகுங்கள். நம்மளுடைய பய உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.